Kubernetes செக்யூரிட்டியில ஒரு பெரிய கேள்வி எப்பவுமே இருக்கும். ஒரு கண்டெய்னருக்கு உள்ள இருக்கிற ரூட் யூசரால உண்மையில என்ன பெரிய ஆபத்து வந்துட போகுது? இன்னைக்கு நாம யூசர் நேம் ஸ்பேஸ்ங்கிற ஒரு ஃபீச்சர் எப்படி இந்த பெரிய ஆபத்தையே இல்லாம ஆக்குதுன்னு விரிவா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
பா ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத பார்த்தா ஒரு கண்டெய்னருக்குள்ள ராஜா மாதிரி இருக்கிற ஒருத்தர் அந்த கண்டெய்னரை விட்டு வெளியே வந்தா ஒரு சாதாரண ஆள் மாதிரி ஆகிடுவாரா? அது எப்படிங்க சாத்தியம்?
கரெக்டா கேட்டீங்க அலெக்ஸ். அதை தான் நாம ஸ்டெப் பை ஸ்டெப்பா விளக்க போறோம். முதல்ல ரூட்னால என்ன சிக்கல்னு பார்ப்போம். அப்புறம் ஒரு சிம்பிளான தூதரக உதாரணத்தை பார்ப்போம். அடுத்து எப்படி யூசர்ஸை மேப் பண்றது, இதனால என்ன பாதுகாப்பு கிடைக்குது, கடைசியா இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் செக் பண்ணணும்னு பார்ப்போம். இதுதான் நம்மளோட இன்னைய பயணம்.
ஓகே, அப்ப முதல்ல ஆரம்பிப்போம். ஒரு கண்டெய்னர் ரூட் யூசரா ரன் ஆகுறதுல அப்படி என்னதான் பெரிய ஆபத்து இருக்கு? அது கண்டெய்னருக்குள்ள தானே இருக்கு.
இங்க தான் விஷயமே இருக்கு அலெக்ஸ். ஒரு கண்டெய்னருக்குள்ள ஒருத்தர் ரூட் பவரோட இருக்காருன்னு வைங்க. ஏதோ ஒரு செக்யூரிட்டி ஓட்டையை பயன்படுத்தி அவர் அந்த கண்டெய்னரை விட்டு வெளியே, அதாவது நம்ம சர்வருக்குள்ள வந்துட்டாருன்னா அவருக்கு சர்வரோட முழு ரூட் பவரும் கிடைச்சிடும். இதுக்கு பேர் தான் container breakout. இது நடந்துச்சுன்னா நம்ம மொத்த சர்வரே அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடும்.
அப்படியா? இது நிஜமாவே ரொம்ப பெரிய ஆபத்து தான். சரி, அப்போ இந்த யூசர் நேம் ஸ்பேஸை இதை எப்படி தடுக்குது? கொஞ்சம் புரியற மாதிரி சிம்பிளா சொல்ல முடியுமா?
நிச்சயமா. வாங்க இதை ஒரு எம்பசி, அதாவது தூதரக உதாரணத்தோட பார்க்கலாம். இப்போ ஒரு கண்டெய்னரை ஒரு நாட்டுக்குள்ள இருக்கிற தூதரகம் மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுக்குள்ள இருக்கிற ரூட் யூசர் அந்த தூதரகத்தோட அம்பாசடர் மாதிரி. தூதரகத்துக்குள்ள அவருக்கு முழு அதிகாரம், முழு பவர். ஆனா அவர் அந்த தூதரகத்தை விட்டு வெளியே அந்த நாட்டுக்குள்ள கால் வச்சா அவர் ஒரு சாதாரண குடிமகன் தான். அவருக்கு எந்த ஸ்பெஷல் பவரும் கிடையாது. அதே மாதிரி தான் ரூட் யூசர் கண்டெய்னருக்குள்ள எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் வெளியே ஹோஸ்ட் மிஷின்ல அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு சாதாரண யூசரா தான் பார்க்கப்படுவார்.
வாவ், இந்த தூதரக உதாரணம் சூப்பரா புரியுது. ஆனா டெக்னிக்கலா இந்த மேஜிக் எப்படி நடக்குது? Kubernetes எப்படி ஒரு பவர்ஃபுல் அம்பாசடரை ஒரு சாதாரண குடிமகனா மாத்துது?
இதுக்கு பின்னாடி இருக்கிற டெக்னாலஜி பேரு தான் U I D slash G I D mapping. இது லினக்ஸ்ல இருக்கிற ஒரு அம்சம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா கண்டெய்னருக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு யூசர் ஐடிக்கும் ஹோஸ்ட் மெஷின்ல வேற ஒரு அதிகாரம் இல்லாத யூசர் ஐடியை இது ஒதுக்கணும், அவ்வளோதான். இந்த அட்டவணையை பாருங்களேன், இன்னும் தெளிவா புரியும். கண்டெய்னருக்குள்ள ரூட் யூசரோட யூஐடி நம்பர் ஜீரோ. இதுக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்கு. ஆனா யூசர் நேம் ஸ்பேஸ் ஆன்ல இருக்கும்போது அதே யூசர் ஹோஸ்ட் மிஷினுக்கு வந்தா அவரோட U I D sixteen five five three six மாதிரி ஒரு பெரிய நம்பருக்கு மாத்திடுது. இந்த சிக்ஸ்டீன் ஃபைவ் ஃபைவ் த்ரீ சிக்ஸ்ங்கிற யூஐடிக்கு ஹோஸ்ட்ல எந்த ஒரு ஸ்பெஷல் பவரும் கிடையாது.
அது மட்டும் இல்ல, இந்த ஃபீச்சர் ஆன் பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். உங்களோட பாட் கான்ஃபிகரேஷன் ஃபைல்ல ஸ்பெக் செக்ஷன்ல ஹேஷ் யூசர்ஸ் ஃபால்ஸ் அப்படின்னு இந்த ஒரே ஒரு லைனை செத்தா போதும், மேஜிக் நடந்துரும்.
சரி, ஹோஸ்ட் யூசர்ஸ் ஃபால்ஸ்னு போடுறது சுலபம்தான். ஆனா இதனால கிடைக்கிற உண்மையான பாதுகாப்பு என்ன? இது நிஜமாவே என்ன பெரிய பிரச்சனைகளை தீர்க்குது? முதல்ல இந்த யூசர் நேம் ஸ்பேஸ் இல்லாத ஒரு உலகத்தை கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ஹேக்கர் கண்டெய்னரை விட்டு வெளியே வந்துட்டார்னா உங்க நோடோட முழு ரூட் பவரும் அவர் கிடைச்சிடும். உங்க சிஸ்டம் மொத்தமா உங்க கைக்கு போயிடும்.
ஆனா யூசர் நேம் ஸ்பேஸ் இருக்கும்போது ஒரு ஹேக்கர் கண்டெய்னர்ல இருந்து வெளியே வந்தா அவங்களுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? ஒண்ணுமே கிடைக்காது. ஏன்னா ஹோஸ்ட்ல அவர் ஒரு சாதாரண பவர் இல்லாத யூசர். அவரால சிஸ்டம் ஃபைல்ஸை தொட முடியாது, எந்த கமாண்டையும் ரன் பண்ண முடியாது. இது மட்டும் இல்ல அலெக்ஸ், கேப்சிஸ் அட்மின் மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான லினக்ஸ் கேப்பபிலிட்டிஸ் ஒரு கண்டெய்னருக்குள்ள இருந்தாலும் யூசர் நேம் ஸ்பேஸ் அந்த பவரை கண்டெய்னருக்குள்ள மட்டுமே வச்சு பூட்டிடும். ஹோஸ்ட் மிஷின்ல அந்த பவர்ஸ் எதுவுமே வேலை செய்யாது. உதாரணத்துக்கு கர்னல் மாடியூல்ஸை லோட் பண்ற மாதிரி ஆபத்தான வேலைகளை அவரால செய்யவே முடியாது. அப்போ இதோட உண்மையான இம்பாக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, பல ஹை மற்றும் கிரிட்டிக்கல்னு சொல்லப்படுற பெரிய செக்யூரிட்டி பிரச்சனைகளை இந்த ஒரே ஒரு ஃபீச்சர் தடுத்து நிறுத்துது. இது இப்போ இருக்கிறது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல வரக்கூடிய பல தெரியாத அச்சுறுத்தல்களையும் தடுத்துரும். ஓகே பாப், இது கிட்டத்தட்ட ஒரு மேஜிக் தீர்வு மாதிரி தான் தெரியுது. அக்கோ இதுல பிரச்சனையே கிடையாதா? எல்லா இடத்துலயும் இதை கண்ணை மூடிட்டு ஆன் பண்ணிடலாமா? இதுக்கு ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்கா?
நல்ல கேள்வி. இது மேஜிக் இல்ல. இதுக்கு சில டெக்னிக்கல் தேவைகள் இருக்கு. உங்க Linux kernel version six point three அல்லது அதுக்கு மேல இருக்கணும். உங்க ஃபைல் சிஸ்டம்ஸ் idmap மவுண்ட்டை சப்போர்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம க்ரூன், ரன்க் மாதிரி ஓசிஐ ரன் டைம்ஸும் containerd C R I O மாதிரி சிஆர்ஐ ரன் டைம்ஸும் லேட்டஸ்ட் வெர்ஷன்ல இருக்கணும்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். சில விஷயங்களை நாம விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அதாவது நீங்க யூசர் நேம் ஸ்பேஸை பயன்படுத்தும் போது ஹோஸ்ட் நெட்வொர்க் ட்ரூ மாதிரி உங்க பாட ஹோஸ்டோட நெட்வொர்க் ஐபிசி அல்லது பிஐடி நேம் ஸ்பேஸ்களோட ஷேர் பண்ண முடியாது. சோ சுருக்கமா சொல்லணும்னா, குபர்நெட்டிஸ் டாக்குமெண்டேஷன் சொல்ற மாதிரி தான் ஒரு கண்டெய்னருக்குள்ள ரூட்டா வேலை செய்யற ஒரு ப்ராசஸ் ஹோஸ்ட் மிஷின்ல ஒரு சாதாரண ரூட் இல்லாத யூசரா வேலை செய்ய முடியும். இதுதான் இந்த முழு ஃபீச்சரோட மைய கருத்து.
நாம இன்னைக்கு பார்த்த விஷயம் கண்டெய்னர் பாதுகாப்பை எவ்ளோ மாத்துதுன்னு புரிய வைக்குது இல்லையா? இனிமே ஒரு கண்டெய்னருக்குள்ள இருக்கிற ரூட் ஒரு பெரிய ஆபத்து இல்லனா உங்க கிளஸ்டர்ல நீங்க இதுவரைக்கும் நம்பிட்டு இருந்த வேற என்னென்ன பாதுகாப்பு நம்பிக்கைகளை மறுபரிசீலனை செய்யணும், இத பத்தி யோசிங்க. அடுத்த விளக்கத்தில் சந்திப்போம்.